அன்புள்ள நேயர்களே வணக்கம். 29/4 திங்கட்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால், சென்னையிலே திருவல்லிக்கேணியிலே பார்த்தசாரதி பெருமாளுக்கு தேர் உற்சவம். சித்திரை மாதத்து உற்சவம் அங்கே மிகவும் சிறப்பாக பேர் உற்சவமாக, அதாவது பிரம்மோற்சவமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த உற்சவத்திலே இன்றைய தினம் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளுக்கு திருத்தேர். சென்னை சென்னகேசவ பெருமாள், அந்த சென்னகேசவ பெருமாளுக்கும் இன்றைக்கி தேர் உற்சவம் நடக்கின்றது. இந்த திருவல்லிக்கேணியில் தேர் விழா என்ன விசேஷம் அப்படின்னுட்டு ஒரு கேள்வி கேட்கலாம். எல்லா கோயிலையும் தானே தேர் விழா நடக்குது, ஆனால் இந்த திருவல்லிக்கேணியில் என்ன அப்படி ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னுட்டு ஒரு கேள்வி கேட்கலாம் இல்லையா? இங்கே ரொம்ப விசேஷம். என்ன விசேஷம்னு சொன்னால், பாக்கி இடங்கள்லாம் தேர் விழா ஒரு உற்சவத்தில் ஒரு பகுதியாக நடக்குது. இங்கே என்ன ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொன்னால், தேரில் அமர்ந்திருக்கிறவன் பெயரே பார்த்தசாரதி, அவன் தேரை செலுத்துபவன். அதில் பகவானே எனக்கு ஓட்ட தெரியாது, நீ ஓட்டுன்னுட்டு பொறுப்பு அவனிடத்தில் ஒப்படைச்சிட்டா, இந்த 5 குதிரையும் 5 பக்கம் போகாமல் அவன் பிடிச்சி இழுத்து நமக்கு என்ன பண்ணுவான், எல்லா விதமான நன்மைகளையும் நம்முடைய ஆன்மாவுக்கு செய்வான். திருமங்கை ஆழ்வார் இந்த தலத்தில் இந்த விஷயத்தை பாடுறார். விற்பெருவிழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை புறம் எரி செய்த சிவனுரு துயர்களை தேவை. என்ன அர்த்தம்? விற்பெரு விழா. கஞ்சன் என்ன பண்ணா, கஞ்சனா கம்சன், கண்ணனுடைய தாய்மாமன். எப்படியாவது கண்ணனை ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்பதற்காக அவனை வரவழைக்கணும் இல்லையா, தன்னுடைய தலைநகருக்கு வரவழைக்கணுங்கிறதுக்காக அக்ரூரை அனுப்பி இந்த மாதிரி ஒரு விழா இருக்குது, தனுர் விழா, விற்பெரு விழா, அதை இவர்களெல்லாம் பார்க்க வேண்டும் அப்படின்னுட்டு கூப்பிட்டு வர சொல்லி அனுப்புகிறான். அது வருகின்ற பொழுது, அந்த விழாவை காண வருகின்ற பொழுது கம்சன் என்ன பண்ணுறான், சாணூரிக முஷ்டிகாள் அப்படின்னுட்டு யாராலும் வெல்ல முடியாத மலை போல இருக்கக்கூடிய 2 மல்லர்களை வீண் வம்புக்கு அழைத்து கண்ணனையும் பலராமனையும் கொன்றுவிட ஏற்பாடு செய்கின்றான். அப்படி அவர்கள் தப்பித்து விட்டால் அவனிடத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய யானை ஒன்று இருக்கு, அந்த குவலயாபீடம் என்கிற யானை, அந்த யானையை பாகனோடு அனுப்பி அவர்களை தலையை நசுக்க விட வேண்டும் என்று அவன் திட்டமிடுகின்றான். ஆனால் இது ரெண்டுமே நடக்கல. அங்கே விற்பெரு விழவில் கஞ்சனும் இதை ஏற்பாடு செஞ்சு அந்த கம்சனையும் மார்பிலே குத்தி தொலைத்து விடுகின்றான். கஞ்சனும் மல்லும் வேழமும், வேழமனா யானை, பாகனும் அந்த பாகனோட சேர்ந்து வீழ கீழே விழுந்து மரணமடையும்படியாக செற்றவன் தன்னை, இப்படி ஜெயித்தவன் போர் செய்து வென்றவன். புறம் எரி செய்த சிவனுரு துயர்களை தேவை. சிவபெருமான் திரிபுர சம்ஹாரம் பண்ணபோது அந்த சிவபெருமானுக்கு உதவினாராம் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாள், இந்த உலகத்தை எல்லாம் படைத்து காத்து ரட்சிக்கக்கூடிய பெருமாள் என்ன பண்ணாருன்னா, பற்றலர் வீய, பற்றலர்னா தன்னிடத்திலே எந்த விதமான பற்றும் இல்லாமல், பகவானுக்கு ஒண்ணுதான், காலில் விழுந்தா காப்பாற்றுவான், இல்லாட்டி போனால் கைவிட்டு விடுவான். ஆஸ்ரிதர்களை காப்பாற்றுவதும் ஆஸ்ரித விரோதிகளை தொலைப்பதுமே பகவானுடைய செயல்கள். பற்றலர், தம் மீது கொஞ்சமும் பற்றில்லாத அந்த கௌரவர்கள் வீழ, கோல் கையில் கொண்டு ஆயுதம் எடுக்கல, குதிரையை ஓட்டக்கூடிய அந்த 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 குதிரையால் எந்த பக்கம் காட்டானோ அந்த பக்கம் எதிரிகளெல்லாம் அடங்கி விடுவார்கள். பார்த்தன் தன் தேர்முன் நின்றானை. பார்த்தன்னா யாரு? அர்ஜுனன். அர்ஜுனனுடைய தேர்முன் உட்கார்லையா நின்னானா. இப்போ ஒரு கேள்வி வரும், ஏன் இந்த கண்ணன் தேர் மேலே எல்லாம் உட்கார்ந்து தானே ஓட்டுவாங்க, இவன் ஏன் நின்றுக்கிட்டு ஓட்டுறான் அப்படின்னுட்டு ஒரு கேள்வி வரும். பகவான் பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார், அப்புறம் கர்ணன், இப்படி பல பேரும் எதிரிகள் இருக்கிறார்கள். அந்த எதிரி படையினர்களெல்லாம் அர்ஜுனன் மீது அம்பால் அடிக்கின்ற பொழுது தன்னை நம்பி வந்த அர்ஜுனன் மீது ஒரு பாணமும் படக்கூடாது என்பதற்காக அந்த பாணங்களையெல்லாம் தன்னுடைய மார்பின் மீதும் தன்னுடைய முகத்தின் மீதும் ஏற்றுக்கொண்டார். ஒரு நண்பனுக்காக, ஒரு சரணடைந்த ஒரு பக்தனுக்காக, ஒரு குழந்தைக்காக ஒரு தகப்பன் எத்தனை கஷ்டங்களை ஏற்றுக்கொள்வானோ அந்த மாதிரி கண்ணன் ஏற்றுக்கொண்டான். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, உட்கார்ந்தா மேலே நேராக அவனுடைய கழுத்துக்கு பாணம் போடுங்கிறதுக்காக டக்குன்னுட்டு இவன் எழுந்திரிச்சு நிற்பானா. அர்ஜுனன் மேலே குறி வச்ச பாணமானது கண்ணன் மீது விழுமா. அதனால் அந்த பார்த்தசாரதியினுடைய முகத்தை நீங்கள் திருவல்லிக்கேணியில் பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் அந்த தழும்புகள் இருந்து கொண்டே இருக்கும், அந்த அம்பு தழும்புகள். பார்த்தனுக்காக ஒரு தியாகசீலனாக அவன் செய்த அந்த அருண் செயலையெல்லாம் அவனுடைய திருமுகத்தை பார்த்தே இப்படிப்பட்ட பகவான் நம்மை கைவிட்டு விடுவானா என்று நீங்கள் நினைக்கலாம். சிற்றவை பணியால் முடிதுறந்தானை. இந்த இடத்துல ராமாயணத்தை சொல்றார். சிற்றவைன்னா சிற்றன்னை. ராமனுக்கு சிற்றன்னை யாரு? கைகேயி. இந்த கைகேயி என்ன பண்ணா, ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு பூழிவம் காணம் நண்ணி புண்ணிய துறைகளாடி ஏழிரண்டாண்டில் வா அப்படின்னுட்டு ராஜா சொன்னான்னுட்டு இதை தான் சொல்றார். சிற்றவை பணியால், சிற்றவை பணிக்க நீ காட்டுக்கு போ அப்படின்னுட்டு உத்தரவிட, சிற்றவை பணியால். நாளைக்கு மகுடாபிஷேகம், அந்த முடியை எடுத்து கீழே வச்சுக்கிட்டு மரவுரி தரித்து காட்டுக்கு போனான் இல்லையா, முடி துறந்தானே. யாரவன்? அந்த திருவல்லிக்கேணியில் பார்த்தா ராமர் இருக்கிறாரு, நரசிம்மர் இருக்கிறாரு, பள்ளிகொண்ட ரங்கநாத பெருமாள் இருக்கிறாரு, வரதராஜ பெருமாள் இருக்கிறாரு. இத்தனை பெருமாளும் பார்க்கலாம், இத்தனை பெருமாளையும் பார்க்கலாம். வேங்கடகிருஷ்ணன்னுட்டு அந்த சுவாமிக்கு பேர். முறுக்கிய மீசையும் கம்பீரமான கண்களும் பார்க்க பார்க்க அத்தனை பரவசமாக இருக்கும். அந்த பார்த்த சாரதி பார்த்தனுக்கு சாரதியாக தேர் ஓட்டியவன் ஒரு தேர் திருவிழா காணுகின்றான் அப்படின்னு சொன்னால் அந்த தேர் திருவிழா எத்தனை முக்கியம். அன்னைக்கு போய் அந்த தேர் திருவிழாவில் நின்று அர்ஜுனனுக்கு தேரோட்டியது போல என்னுடைய மனத்தேரை ஓட்டி மாயவனே நீ என்னை காப்பாற்ற வேண்டும் என்று நாம் சரணடைய வேண்டும். கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். நம்முடைய தேரையும் அவன் நன்றாக ஓட்டி கரை சேர்ப்பான். அதற்கான நாள்தான் இன்றைய நாள், திருவல்லிக்கேணி தேர் திருவிழா நாள். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.